வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Milk Pocket Channel. இன்றைய வீடியோவில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாஸ்து சாஸ்திர நம்பிக்கைகளின்படி ஒரு மனிதனுக்கு பணவரவு அதிகரிக்கப் போகிறது என்றால் இயற்கையிலிருந்து சில நல்ல அறிகுறிகள் முன்பே தெரியும் என்று சொல்லப்படுகிறது. இந்த அறிகுறிகளை நம்புகிறீர்களா இல்லையா என்பது உங்கள் விருப்பம். ஆனால் நம் பாரம்பரியத்தில் இவைக்கு ஒரு ஆன்மீக அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 10 நல்ல அறிகுறிகள் என்னென்னு இப்போ நாம நேராக பார்க்கலாம். முதலாவது, வீட்டில் திடீரென்று கருந்தேனீக்கள் வருவது. யாரும் எதிர்பார்க்காமல் கருந்தேனீக்கள் வரிசையாக வந்து உணவுப் பொருட்கள் அருகே சுற்றினால் அது செல்வாதிஷ்டத்தின் அறிகுறி என்று பழமையான நம்பிக்கை கூறுகிறது. இது வீட்டில் நல்ல ஆற்றல் அதிகரித்திருக்கிறது என்பதையும் வளம் வரப்போகிறது என்பதையும் குறிக்கும் சின்னமாக கருதப்படுகிறது. இரண்டாவது, காலை எழுந்தவுடன் சங்கு ஒலி கேட்பது. தொலைவில் மென்மையான சங்கு ஒலி காதில் விழுந்தால் அது கஷ்டகாலம் முடிந்து நல்ல காலம் தொடங்கப் போகிறது என்ற அடையாளமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. நம் முன்னோர்கள் சங்கை தெய்வீக அதிர்வெண் என கருதினர். மூன்றாவது, கையில் அரிப்பு. ஜோதிட நம்பிக்கைப்படி ஆண்களுக்கு வலதுகை அரித்தால் பணவரவு, பெண்களுக்கு இடதுகை அரித்தால் பொருளாதார லாபம் வரும் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு வாய்ப்பு அல்லது எதிர்பாராத பணவரவை குறிக்கும் என்று நம்பப்படுகிறது. நான்காவது, சில்லறை பணம் கிடைப்பது. காலையில் வீட்டின் வாசலில் நாணயம் கிடைத்தால் அது பணப்புழக்கம் தொடங்கும் சின்னம் என்று கருதப்படுகிறது. அதேபோல் உடை பாக்கெட்டிலிருந்து திடீரென பணம் விழுந்தாலும் அதுவும் பணவரவின் அடையாளம் என நம்பப்படுகிறது. ஐந்தாவது, துளசி செடி பசுமையாக வளர்வது. வீட்டில் துளசி ஆரோக்கியமாக பசுமையாக வளர்ந்தால் அது அந்த வீட்டில் நல்ல ஆற்றல் நிலையாக உள்ளது என்பதற்கான சின்னம். வளமும் அமைதியும் சேரும் என்று நம்பப்படுகிறது. ஆறாவது, வீட்டு தூய்மை. வீட்டை தினமும் சுத்தமாக வைத்திருப்பது மிகவும் முக்கியம். ஆன்மீக ரீதியாக தூய்மை இருக்கும் இடத்தில் செல்வம் தங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஒழுங்கான வீடு மன அமைதியையும் அதனால் நல்ல முன்னேற்றத்தையும் தரும் என்று நம்பப்படுகிறது. ஏழாவது, காலையில் பசு வாசலுக்கு வருவது. பசு நம் கலாச்சாரத்தில் புனிதமாக கருதப்படுகிறது. காலையில் வீட்டு வாசலுக்கு பசு வந்தால் அதை ஒரு நல்ல அதிர்ஷ்ட சின்னமாக எடுத்துக்கொள்கிறார்கள். அது வளம், நிறைவு, ஆசீர்வாதம் வரப்போகிறது என்பதை குறிக்கும் என்று நம்பப்படுகிறது. எட்டாவது, வீட்டு வாசல் அருகே இயற்கையாக செடி முளைப்பது. வீட்டு வாசல் அருகே தானாக செடி முளைத்து வளர்ந்தால் அது வளர்ச்சியின் அடையாளம். வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற்றம் ஏற்படும் என்று கருதப்படுகிறது. ஒன்பதாவது, வீட்டில் பூனைக்குட்டிகள் பிறப்பது. பூனைக்குட்டிகள் பிறப்பது பாதுகாப்பும் பாசமும் நல்ல ஆற்றலும் அதிகரித்திருக்கிறது என்பதற்கான சின்னமாக பார்க்கப்படுகிறது. இது புது பிறப்பும் புதிய தொடக்கமும் என்பதையும் குறிக்கிறது. பத்தாவது, ஒரே இடத்தில் மூன்று பள்ளிகள் தோன்றுவது. வீட்டில் ஒரே இடத்தில் மூன்று பள்ளிகள் காணப்பட்டால் அது செல்வத்தின் மூன்று வடிவங்களை குறிக்கும் என்று சிலர் நம்புகிறார்கள். இது வளம் நிலையாக வரப்போகிறது என்ற ஆன்மீக சின்னமாக கருதப்படுகிறது.
நண்பர்களே, இவை அனைத்தும் நம் பாரம்பரிய நம்பிக்கைகள். பணம் முக்கியம்தான், ஆனால் அதைவிட முக்கியமானது மன அமைதி, நல்ல எண்ணம் மற்றும் ஒழுங்கான வாழ்க்கை. செல்வம் சம்பாதிப்பது நம் முயற்சியால், ஆனால் அதை நிலையாக வைத்திருக்க நம் பழக்க வழக்கங்களும் நம் எண்ணங்களும் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் Milk Pocket Channel-ஐ Subscribe பண்ண மறக்காதீங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.